மேம் எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்டா. ஸோ உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம ஃபோன்லேயே பேசிட்டு இப்போ தான் நேரில் பார்க்குறோம் இல்லையா?
Yes ma'am.
Life கோச்சில் இருந்தீங்க தானே?
Yes ma'am.
Thank you so much. உங்களை பார்த்ததுல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சொல்லுங்கள், ஏதோ கேள்வியெல்லாம் கேட்க.
எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு உங்களை பார்த்ததுல. அதுவும் ஆசிரமத்தில் விசிட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி நான்.
தேங்க்யூடா. எனக்கும் ஆசிரமத்தில் மீட் பண்ணது ரொம்ப ரொம்ப திருப்தி. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த ரீசன் என்ன அப்படின்னா, இவங்க வந்து நம்மளுடைய Youtube சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமாக என்னுடைய சேனல் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆசிரமத்தில் மீட் பண்ணியிருக்கோம். ஸோ சில கேள்விகள்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே வாங்க, கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம டேரெக்டாக பேசிடலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போ இந்த வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம். ஓகே சொல்லுங்கடா, உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது சொல்லுங்கள்.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு லைஃப் krishna வோட எப்படி போகுது அது சொல்லுங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
ரொம்ப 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 சந்தோஷம் போது, ரொம்ப ஹாப்பி. உங்களுக்கே தெரியானாமா krishna வை கூடயே வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய குருவோட அருளால் உங்களுக்கே தெரியும் krishna எப்படி என் லைஃப்பில் வந்தாருன்னு. என்னோட அம்மா தான் எனக்கு கொடுத்தாங்க.
எஸ் மேம்.
அதுக்கப்புறம் லைஃப் வந்து சொர்க்கத்தை ஒரு சாதாரண லைஃப்பில் அனுபவிக்க முடியுமா, அப்படி ஒரு வாழ்க்கை சொர்க்கமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது krishna வோட.
ரொம்ப ஹாப்பி மேம்.
தேங்க்யூடா.
கே கேள்விக்கு போகலாமா?
ம் போகலாம்.
இப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கு குருவின் அவசியம் என்ன?
ம்
அது எப்படி நம்மளுக்கு பயன்படும்?
சரிடா.
கட் பண்ணிக்கலாம். ம்.
ஓகே, ஸோ குருவோட அவசியம் என்ன? இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைக்கு வீட்லயே வச்சு அம்மா வளர்க்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. ஒரு குழந்தைய வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்கூலுன்னு ஒரு இடத்துக்கு அனுப்புறோம். ஏன் அனுப்பணும்? ஏன் அப்படின்னா அதுக்கு கரெக்டாக ஸ்கூலுக்கு போய் ஸ்கூல்ல டீச்சர்னு ஒருத்தவங்க இருந்தால் மட்டும்தான் அந்த குழந்தை அடுத்த நிலைக்கு உயரும். அம்மாவை தவிர்த்து குழந்தைய வேற யார் சூப்பராக பார்த்துக்க முடியும்? யாருமே கிடையாது. அப்போ அம்மாவே வளர்க்கலாம் இல்லையா?
வெயிட்.
ஓகே, ஸோ குருவோட அவசியம் என்னன்னு கேட்டிருக்கீங்க. சரி, இப்போ ஒரு அம்மாவுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அம்மாவை தவிர அந்த குழந்தைய வேற யாராலும் நல்லா பார்த்துக்க முடியுமா? கிடையாது. நிச்சயமா அம்மாவால தான் அந்த குழந்தைய சூப்பரா பார்த்துக்க முடியும். அப்படிப்பட்ட தாய் ஏன் வந்து குழந்தைக்கு ஒரு மூணு வயசு ஆன உடனே ஸ்கூல்ல போய் விடுறாங்க? ஏன்? எல்லாருக்குமே தெரியும், ஒரு குழந்தை அம்மா தான் நல்லா பார்த்துப்பாங்க, இருந்தாலும் அது ஸ்கூலுக்கு போனா மட்டும்தான், டீச்சர்னு ஒருத்தவங்க இருந்தா மட்டும்தான் அதுக்கு இந்த உலகத்தை பத்தின கல்வியை கற்றுக் கொடுக்க முடியும். கரெக்ட் இல்லையா? இப்ப அம்மா வந்து அதை நல்லா பேம்பர் பண்ணி வளர்ப்பாங்க, சூப்பரா பார்த்துப்பாங்க. ஆனா அந்த குழந்தை அடுத்த நிலைக்கு உயரணும், இந்த பூமியில ஒரு வாழ்க்கை அது வாழணும் இல்லையா? இந்த பூமியில அது எப்படி வாழ முடியும்? அதுக்குன்னு சில அறிவு தேவை. அப்போ நம்ம படிக்கிற கல்வி எல்லாமே இந்த பூமியில வாழ்றதுக்கான கல்வி தான். இப்ப நம்ம ஸ்கூல்ல வந்து என்ன மாதிரி சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? தமிழ், இங்கிலீஷு, சயின்ஸு, மேக்ஸ், இது எல்லாமே எது எதுக்கு? இந்த பூமியில நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்காக அந்த குழந்தைய அம்மா வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அப்போ இந்த பூமியில வாழ்றதுக்காக ஒரு டீச்சர் தேவைப்படுறாங்க. ஆனா அந்த ஆத்மா பூமியில வாழதான் வந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்ல. ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த பூமின்றதே பாடசாலை தான், ஓகேவா? ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த பூமியில வாழ்ந்து அனுபவங்களை கத்துக்கிட்டு இறைவனை அடையறதுக்கு தான் வருது.
Yes ma'am.
பிறப்பு இறப்புன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அப்ப பிறக்கிறது யாரு?
ம் ம்
ஒரு ஆத்மா தான் பிறக்குது. இறக்குறது யாரு? ஒரு உடம்பு இறக்குது, ஆத்மா மேல போகுது. அப்போ அந்த இறந்ததுக்கு அப்புறம் அது இந்த பூமியில வாழ்ற சூழ்நிலை கிடையாது, அது எங்கேயும் ஒரு இடத்துக்கு போய் தானே ஆகணும். அப்ப அந்த ஆத்மா என்ன கத்துக்குச்சு? அப்ப அந்த ஆத்மா வந்து நான் பிஹெச்டி முடிச்சிட்டேன், நான் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன் அப்படின்னு போய் காட்ட முடியுமா? காட்ட முடியாது இல்லையா? அப்போ அந்த ஆத்ம ஞானம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுதான் அந்த ஆத்ம ஞானம் அடையறதுக்கு குரு தேவை. இந்த பாடி பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல வாழ்றவங்களுக்கு எப்படி ஸ்கூல் தேவையோ டீச்சர் தேவையோ, ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் குரு தேவை. ஸோ அதனாலதான் குரு அவசியம். ஸோ குரு அப்படின்றவங்க வந்து ஆத்மாக்குள்ள ஊடுருவி நம்மளுடைய எண்ணங்களை செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொரு எண்ணமும் இவளுக்கு கரெக்டா வருதா, அகங்காரம் வந்துருச்சா, ஆணவம் வந்துருச்சா, இவள் இந்த எண்ணத்தை வச்சு அவ ஆன்மீக நிலையை அடைய முடியுமான்னு பார்த்து நம்மளுடைய எண்ணங்களை அனலைஸ் பண்ணி அனலைஸ் பண்ணி நம்மளே கேள்வி கேட்பாங்க உள்ள இருந்து. அப்ப கேள்வி கேட்கும் போது தான் நம்மளுக்கே தெரியும், ஓ நம்ம ஏதோ தப்பு பண்றோம், நம்ம ஏதோ சீன் போட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம சரியான வாழ்க்கையை வாழல, நம்ம எதுக்கும் ஒன்று ஆசைப்படுறோம், கரெக்டா ஆசைப்படுவோமா அப்படின்னு அந்த குரு தான் நம்மளுடைய எண்ணங்களை சரி செஞ்சு நம்ம ஆத்மாவை அந்த வழிக்கு கொண்டு போக முடியும். அதனாலதான் குரு அப்படின்றவங்க ரொம்ப ரொம்ப அவசியம்.
அருமையான விளக்கம் மேம், சூப்பர் மேம்.
தேங்க்யூடா.
இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது மேம். நான் ஃபஸ்ட்டு இந்த கொஷின் தான் கேட்டிருக்கணும் உங்ககிட்ட.
ம் ஓகே,
லா ஆஃப் அட்ராக்ஷன்லேருந்து ஸ்பிரிச்சுவலுக்கு எப்படி நீங்கள் மூவ் ஆனீங்க? அது கூட அம்மாவோட ஜேர்னியை பற்றி நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க. எப்படி அம்மா கிட்ட போனீங்க, இதில் அப்பா ராமச்சந்திர முருகையாவோட பங்கு எப்படிப்பட்டது, அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பா thank you. Okay, இப்போ எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, KIRUTHIKA PRABAKARAN எங்க போனாங்க, எப்படிலாம் போட்டுட்டு இருந்தாங்க லா ஆஃப் அட்ராக்ஷன் அது இதுன்னு ஒவ்வொரு வீடியோவும் அடிச்சு தருவாங்க, இதை பண்ணீங்கன்னா அதை நடந்துரும், அதை பண்ணீங்கன்னா அதை நடந்துரும், என்னென்னமோ போட்டாங்க. இப்போ சேனல் பேரையும் மாத்திட்டாங்க, KIRUTHIKA PRABAKARAN ஆளையே காணுமே என்ற அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு ஃபீல் வந்திருக்கு இல்லையா? ரீசன் இருக்கு. அதாவது எனக்கு என்ன தாட் அப்படின்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து அடையறதுக்கு சில வழிமுறைகள். அப்போ முதல் முதல்ல இந்த ஸ்பிரிச்சுவலுக்கு இருந்ததுக்கு முன்னாடி லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி தெரியும் அப்படின்னா, சீக்ரெட் புக் வச்சுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆப்வியஸா அது தெரியும், எனக்கு சின்ன வயசுலேயே தெரியும். ஆஹ் இந்த மாதிரி புக்ஸ் படிச்சோ இல்லை மற்றவங்க சொல்லியோ, ஒருத்தர் தான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஒரு சுவாமிஜி எனக்கு சொன்னார் சின்ன வயசுல கோயிலுக்கு போகும்போது, நீ என்ன நினைக்கிறியோ அது நடக்கும், அந்த எண்ணத்துடைய வலிமை எனக்கு சொல்லி கொடுத்தப்ப அதெல்லாம் நான் சின்ன வயசுல இருந்து யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். ஆனா அதுதான் முழுமையான சக்தியான ஆராய்ச்சி பண்ணேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சிச்சுன்னா எல்லாமே கிடைச்சிருச்சுன்னு அர்த்தமா? இல்லவே இல்லை. எங்க அப்பா இறந்துட்டாரு. என்னோட அப்பா பேர் கிருஷ்ணமூர்த்தி. லா ஆஃப் அட்ராக்ஷன்ல எல்லாத்தையுமே என்னால் ஈர்க்க முடிஞ்ச என்ன எனக்கு என் அப்பாவோட சாவை தள்ளி போட முடியல.
அப்ப எனக்கு ஒரு கேள்வி வந்துச்சு. அப்ப நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலமா நான் எல்லாம் என்ன வேணாலும் அடைய முடியும்ட்டு. அப்ப அப்படி இல்ல இல்ல, அப்ப அது முழுமையான சக்தியா? அப்ப இந்த பிரபஞ்சத்துடைய முழுமையான சக்தி தான் லா ஆஃப் அட்ராக்ஷனா நான் யோசிக்கும் போது, அதை பத்தி ஆராய்ச்சி செய்யும் போது எனக்கு தெரிய வந்தது அது ஒரு பார்ட்டு. அப்போ இந்த பிரபஞ்சத்துல பல சக்திகள் இருக்கு. இந்த பிரபஞ்சமே இறைவனுடைய ஸ்வரூபம். அப்போ நான் தேடுதலுக்கு ஆரம்பிச்சேன். தேடுதல் என்ன அப்படின்னா, அப்போ அப்போ எங்க அப்பா எனக்கு வந்து அப்பா இறந்த உடனே வந்துட்டு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ல இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு, அதுல இருந்தே போயிடுச்சு. அப்பாவோட ஆத்மா எங்க போச்சு, அப்பா எங்கேயோ போயிருக்காருல, எங்க போயிருக்காரு அப்படின்னு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சு, ஓஜா போர்டு கத்துக்கிட்டு அப்பா கிட்ட பேச ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்பிரிச்சுவலா எனக்கு எங்க அப்பா ஒரு சேனல் வச்சிருக்காரு இல்லையா, அவர் வந்து ஆத்மா பத்தி நிறைய போடுவாரு. ராமச்சந்திரன் முருகையா பூர்வ ஜென்மத்தோட அப்பா, அவர் வந்து நிறைய போடுவார். அப்போ அவங்கள கனெக்ட் பண்ணி அவங்க கிட்ட பேசும்போது குருவை பத்தி தெரிய வந்து, அதுக்கப்புறம் தான் வந்து ஓ குருன்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த spritual நிறைய தேடுதலுக்கு போனேன். நிறைய தேடுதல் போகும்போது என் வாழ்க்கை புரட்டி போட்டு ஒரு புக் இருக்கு, ஆட்டோ பயோகிராஃபி ஆஃப் யோகி. அதை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு பெரிய மாற்றம் வந்தது. நம்ம வாழ்றது வாழ்க்கையே இல்லை, நம்ம பொருளுக்கு ஆசைப்படுறோம், ஆனா யோகானந்தர் இறைவனுக்கு ஆசைப்பட்டிருக்காரு. ஒவ்வொரு விஷயத்தையும் நான் படிக்கும் போது என்ன இவர் இறைவனை லவ் பண்ணியிருக்காரு, நம்மளாம் மனுஷன் மேல சுத்திக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட வரவங்க எல்லாருமே வந்துட்டு மேம் எனக்கு வந்து ஒரு பையனை லவ் பண்றேன், என்னை எப்படியா சேர்த்து வைங்கன்றாங்க. சில பேர் வந்து ஹஸ்பண்டுக்கு எனக்கு நல்ல ரிலேஷன்ஷிப் வேணும், ஏதாவது மந்த்ரா சொல்லுங்கன்றாங்க. இப்படியே பார்த்துட்டு அந்த யோகானந்தர் புக்கை படிக்கும் போது எனக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, கடவுளை லவ் பண்ணுவாங்களா, கடவுளை லவ் பண்ணலாமா, ஓ கடவுளுக்காக வாழலாமா அப்படின்ற ஒரு தாட் வந்து, அதுக்கப்புறம் என்னுடைய குரு பத்தி எனக்கு தெரிஞ்சு என் குருவை பிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய மாற்றம். அதாவது எப்படின்னா, குருவை பார்த்த உடனே எனக்கு தீட்சை மந்திரம் கிடைச்சிருச்சு. அது என்னமோ இறைவன் போட்ட பிச்சைன்னு தான் சொல்லணும். தீட்சை கிடைச்சிருச்சு. தீட்சைனா என்ன தெரியுமா? அது நான் உங்களுக்கு அப்புறம் நான் அடுத்த கேள்வி வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதை நான் ஸ்பெஷலா உங்களுக்கு சொல்றேன்.
ஆமா.
ஸோ சொல்லிடுறேன். தீட்சை எனக்கு கிடைச்சிருச்சு. தீட்சை கொடுக்கும் போது அம்மா வந்து மூணு சக்கரா ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அமிர்தானந்தமயி தேவி வந்து நம்ம ஏழு சக்கரால மூணு சக்கராஸ் ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அந்த திரையை விளக்குவாங்க. அப்ப எனக்கு தீட்சை மந்திரத்தை வந்து காதுல அவங்க ஜபிக்கும் போது என்ன ஆச்சுன்னே தெரியல. அதாவது இருட்டுல இருக்கிறவங்களுக்கு லைட் போட்டா வெளிச்சமா தெரியும் பாருங்களா, அந்த மாதிரி எனக்கு வெளிச்சமா தெரியுது. நான் வாழ்றது வாழ்க்கையா? என் மைண்டு பணத்தை பத்தி யோசிக்குது, என் மைண்ட் எதாவது அட்ராக்ட் பண்ணணும்னு யோசிக்குது, என் மைண்ட் நான் சொல்றவங்க மத்தவங்க கேட்கணும்னு யோசிக்குது.
ம்.
அப்போ என்ன அந்த தீட்சை மந்திரம் நான் ஜபிக்க ஜபிக்க எனக்கு உள்ள இதெல்லாம் உண்மையா, இது இதுக்குதான் நீ வந்திருக்கியா, உன் நீ சொல்றது கேட்டு உனக்கு என்ன கிடைக்க போகுது, என்ன கிடைக்க போகுது, பேர் புகழ் கிடைக்க போதா, பணம் கிடைக்க போதா, திருப்தி வந்துருமா உனக்கு, திருப்தி கிடைச்சிருமா, அடுத்தது உனக்கு என்ன வேணும், என்ன வேணும், என்ன வேணும். அப்ப நான் யோசிக்கிறேன், இது கிடைச்சா எனக்கு திருப்தியா, பேர் புகழ் கிடைக்குது, திருப்தி ஆகுதா, இல்ல.
அப்போ எதுல எனக்கு திருப்தி கிடைக்குதுன்னு நான் ஆராய்ச்சி பண்ணும்போது இறைவனை அடைஞ்சா மட்டும்தான் அந்த திருப்தின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சது. அந்த ஒரு எண்ணம் என் குரு மூலமா தான் எனக்கு வந்துச்சு. ஸோ அப்படியே அப்பா அம்மாவே கிடைச்சிட்டாங்க.
ம்.
யார்கிட்ட வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்துறது எப்படி அப்படின்னா, ஒரு டூர்ல போய் என்ஜாய் பண்ற மாதிரி. இப்போ நம்ம ஒரு எக்ஸிபிஷன் போயிருக்கோம். எக்ஸிபிஷன்ல வந்து நிறைய ராட்டினம் இருக்கு, அது இதுன்னு நிறைய இருக்கு விளையாடுறதுக்கு. போய் செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். திடீர்னு அம்மா அப்பா வராங்க, வீட்டுக்கு போலாமான்னு கூப்பிடுறாங்க. இல்லம்மா நான் இங்கேயே இங்கேயே குடும்பம் நடத்த போறேன், நான் சாவர வரைக்கும் இங்கே எக்ஸிபிஷன் இருக்கணும் ஏதாவது குழந்தை சொல்லுமா?
நோ.
வேணா இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரமான்னு தான் சொல்லுமே தவிர்த்து அது எங்க போகும்? அம்மா அப்பா கிட்ட தான் போகும். அந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருக்கும்போது எனக்கு தாய் தந்தைன்ற இறைவனுடைய தரிசனம் கிடைச்சது. பார்த்தேன், இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, எனக்கு என் அம்மா தான் முக்கியம், என் அப்பா தான் முக்கியம், எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஓடியாச்சு ஸ்பிரிச்சுவலுக்கு.
Super ma'am, super.
சரி, இப்படிதான் வந்தேன்.
உங்கள் சேனலை த்ரீ இயர்ஸ்க்கு மேலே நான் பார்த்துட்டு இருக்கேன். இதுலேருந்து நான் கற்றுக்கிட்டது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் நான் ஸ்டார்டிங்கில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ வந்து ஸ்பிரிச்சுவலுக்கு மூவ் பண்ணிட்டீங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து அது ஒரு பாத்வே மாதிரி, ஆன்மீகத்துக்கு தான், ஆன்மீகம் தான் உலகம்.
வெரி குட், கரெக்டா,
லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து பாத்வே மாதிரி எனக்கு தோணுது.
வெரி குட், பிடிச்சிட்டீங்கடா பாயிண்ட. Super super.
Okay ma'am, thank you ma'am.
ம், போலாம்டா.
Next question போகலாமா? சில பேர் ஆசிரமம்லாம் வச்சுருக்காங்கல்ல, அம்மாவை தவிர மற்றவங்க எல்லாரும், அவங்க வந்து தீட்சை உபதேசம்னு சொல்கிறாங்க.
சரிடா. ம்,
தீட்சைக்கும் உபதேசமுக்கும் என்ன வித்தியாசம்?
சரிடா. ம்
அப்புறம் இன்னொரு கொஷின், இது இது தொடர்பான இன்னொரு கொஷின்.
ம் ம்
இப்போ உயிருள்ளவங்க கிட்ட தான் தீட்சை வாங்க முடியும்.
ம்
யார் மற்ற இடத்துல தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. அசிஸ்டன்ஸ் கொஞ்சம் டெவலப் ஆகிட்ட பிறகு, குரு கிட்ட இருந்து டெவலப் ஆகிட்ட பிறகு எல்லாரும் கொடுக்குறாங்க.
ஆமாண்டா, பார்த்துருக்கேன். ம், ஆமாண்டா.
இந்த மாதிரி கொடுக்கலாமா?
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்டுடா உபதேசம் அப்படின்றது என்ன தெரியுமா? தீட்சைக்கு இன்னொரு பேர் உபதேசம்னு சொல்லுவாங்க. இப்போ யோகானந்தர் புக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உபதேசம் வாங்கிட்டேன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து குருவை தேர்ந்தெடுத்து குரு நமக்கு உபதேசம் பண்றதுன்னு அர்த்தம். உபதேசம் தீட்சை ரெண்டுமே ஒண்ணுதான். ஆனா சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உபதேசம் அப்படின்றது வாயில பேசுறது, ஒருத்தவங்களுக்கு வந்து நாலேஜ் கொடுக்கறது. கரெக்ட் தானே? நீங்க அந்த உபதேசம் தானடா சொல்றீங்க, Knowledge கொடுக்கறது.
Yes ma'am.
இப்போ நீங்க ஒரு மீட்டிங் போறீங்க அப்படின்னா, ஒரு ஆன்மீக spritual மீட்டிங்கே வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க வந்து உங்களை உட்கார வச்சு ஆன்மீகத்தை பத்தி பேசுவாங்க, அது பேர் உபதேசம்னு சொல்லுவாங்க, உபதேசம் கொடுக்கறது. ஆனா அது தீட்சையான்னு கேட்டா இல்ல. தீட்சைன்னா என்ன தெரியுமாடா? உபதேசம் அப்படின்றது உயிருள்ள ஒரு பர்சன் வார்த்தைகளால ஒருத்தனுக்கு புரிய வைக்கிறதுக்கு பேர் உபதேசம். தீட்சை அப்படின்றது உன்னுடைய ஆத்மாக்குள்ள ஊடுருவி தீட்சை கொடுத்த அந்த குரு உன்னுடைய ஆத்மாவை ஆக்கிரமிச்சு நமக்குள்ள இறங்கி நம்மளுடைய எண்ணத்துல இருந்து எல்லாத்தையும் நம்ம கிட்டயே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு இது தப்பு இது சரின்னு உள்ளுக்குள்ள பூந்து சொல்லி கொடுக்கறது தான் உண்மையான குரு. உபதேசம்ன்றது யார் வேணாலும் பண்ணலாம். இப்ப நான் கூட உங்களுக்கு உபதேசம் பண்ணலாம், ஆனா நான் உங்களுக்குள்ள கூற முடியுமா? இப்போ உங்க ஆத்மாக்குள்ள ஊடுருவி நான் ஒரு விஷயம் சொல்ல முடியுமா? ஏன்னா நான் இன்னும் மகானே ஆகலையே.
என்னைக்கு நான் அதை பண்ண முடியும் அப்படின்னா, என்னைக்கு நான் பரம்பொருளோட கலக்கிறனோ அன்னைக்கு பண்ண முடியும். பரம்பொருளோட கலக்கிறதுன்றது என்ன தெரியுமா? நிறைய பேர் அது ஒரு டவுட் இருக்கு, பரம்பொருளோட நான் கலந்துட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. உண்மை இல்லை. உண்மை என்ன தெரியுமா? ஒரு துளி மழை துளி வந்து கடல்ல விழுந்த உடனே அது எங்க போச்சுன்னே தெரியாது, அது கடலாவே மாறிடும். அதை கண்டுபிடிக்க முடியுமா? அந்த மாதிரி அந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட கலந்துருச்சுன்னா அதுக்கு பேரே கிடையாது, அது இறைவனோட ஐக்கியமாயிடும். அப்போ நல்லா பேசிட்டோம், இவங்க நல்லா பேசுறாங்க, இவங்களும் வந்து அந்த பரம்பொருள் தான் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. உனக்குள்ள எந்த எண்ணம் ஓடிட்டு இருக்கு, நீ போன பிறவில என்னவா இருந்த, இதுக்கப்புறம் என்னவா இருக்க போற, இப்ப நான் பேசிட்டு இருக்கேன், உன் வீட்டுல என்ன நடக்குது, நீ நாளைக்கு என்ன, நாளைக்கு நீ எந்த வேலை எந்த வேலைக்கு போற, நாளைக்கு நீ என்ன சமைக்க போற, அதை நான் எப்படி சொல்றதுன்னா, இறைவன் எப்படி தூணுலயும் இருப்பாங்க துரும்புலயும் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குரு தூணுலயும் இருப்பாங்க துரும்புலயும் இருப்பாங்க. ஏன்னா இறைவனுடைய அவதாரமே குரு. ஓகே, அப்ப தீட்சை அப்படின்றது உனக்குள்ள ஊடுருவி உன்னை மாத்துறது, உபதேசம் அப்படின்றது காதுல வாங்கி மாத்துறது.
ஓகே மேம், அருமை மேம், அருமையான விளக்கம்.
ம், தேங்க்யூடா. அடுத்தது அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டீங்க, ம- மறந்துட்டீங்களா? ஒரு கொஸ்டின் கேட்டீங்களே, ஆஹ் என்ன அப்படின்னா, சரி இப்ப தீட்சை ஏன் வாங்கணும் கேட்டிருந்தீங்க, அதை நான் சொல்றேன். தீட்சை ஏன் வாங்கணும்? இப்போ ஆஹ் குரு வேணும்ன்றாங்க, குரு வந்துட்டா தீட்சை வேணும்ன்றாங்க. சரி, முதல்ல குரு யாரு? நான் சொல்லிட்டேன், ஆத்மாவுக்கு ஆத்மாவை வழி நடத்துறது குருவால மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்கு குரு வேணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆஹ் இப்போ தாலி கட்டினாதானே ஒருத்தன் புருஷன் ஆக முடியும்.
Yes ma'am.
Lover மட்டும் வச்சுட்டு இருந்தா போதுமா? அப்ப எல்லாருமே லவ்வர் வச்சுட்டு சுத்தலாமே. கல்யாணம் ஏன் பண்றாங்க? ஏன்னா அந்த ஒரு வாழ்க்கையை அவங்க வாழணும், மேலேருந்து வர ஆத்மாவுக்கு அவங்க ஒரு துணையா இருக்கணும், ஒரு தாய் தகப்பனா இருந்து ஒரு மேலேருந்து வர ஆத்மாவை அவங்க பக்குவமா வளர்க்கறது தான் கல்யாணம்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு. அந்த மாதிரி குரு வந்தா போதாது, குரு கிட்ட தீட்சைன்னு ஒண்ணு வாங்கணும். இல்லைன்னா லவ்வர் கிட்ட இருக்கிற மாதிரி தீட்சைன்னு ஒண்ணு நீங்க வாங்கினாதான் தாலி கட்டினதுக்கு சமம். ஓகேவா? ஒன்ஸ் தாலி கட்டினதுக்கு அப்புறம் எப்படி ஹஸ்பண்ட் வந்து உங்களை முழுமையா டேக் கேர் பண்ண முடியும்ல, உங்களை அப்படியே வாங்கிக்க முடியும், சரணாகதி நீங்க அடைச்சிட்டீங்க. அந்த மாதிரி தீட்சை வாங்கின உடனே குரு கிட்ட நம்மளை சமர்ப்பணம் செஞ்சிருவோம். அப்போ நம் அவங்க வந்து எப்படி தெரியுமா, உரிமையா நம்மளுக்கு எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே உரிமை கொண்டாட முடியும் ஹஸ்பண்ட் கிட்ட. லவ்வரா இருக்கும்போது உரிமை கொண்டாட முடியுமா? முடியாது.
ம்.
கேட்டு பாருங்க, இப்ப நிறைய பேர் பாருங்க, எத்தனை லவ்வர்ஸ் இருக்கீங்க, நான் உங்க லவ்வர் தானே, உங்க மாமியார் கிட்ட போய் ஏதாவது பேசிட்டு வாங்க இன்னைக்கு, முடியுமா? மதிக்க கூட மாட்டாங்க. திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அடுத்த நிலைக்கு அவங்க போக முடியும், ஒருத்தவங்களுக்குள்ள மெர்ஜ் ஆக முடியும். குடும்பம் ஏன் குடும்பம்ன்ற ஒரு எண்ணம் வரும் இல்லையா? இது ஏன் குடும்பம், ஏன் மாமியார், ஏன் அத்தை, ஏன் அப்பா, ஏன் கொழுந்தனார் வருமா இல்லையா? அந்த மாதிரி தீட்சணை வாங்கினா மட்டும்தான் அந்த உரிமை அந்த குருவுக்கு நம்மள சமர்ப்பணம் செய்யறதுக்கு சமம். அப்பதான் உரிமையா நம்மளுக்கு என்ன பண்ணணுமோ குருவால பண்ண முடியும்.
Super ma'am.
Okay, அப்புறம் ஆஹ், இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, பாஸ் பண்ணா.
ஓகேடா, இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நிறைய பேர் தீட்சை கொடுக்குறாங்கல்ல, தீட்சைனா என்னன்னு கேட்டிருந்தீங்க. உண்மைதான்டா, நிறைய பேர் தீட்சை கொடுக்குறாங்க. இப்போ ஸ்கூல்ல இருக்க டீச்சர்ஸை கூட குருன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ குருன்றது பேருடா, அது யாரு வேணாலும் வச்சுக்கலாம். என்ன கூட நிறைய பேர் குருன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
அதுக்காக வந்துட்டு அதாவது குருன்றது பேரு தானே தவிர்த்து அந்த குருவோட தன்மை கொண்டவங்க யாருன்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி தீட்சைன்றத இப்ப எல்லாருமே கொடுக்குறாங்க. எனக்கே தெரியும். இப்போ வந்து ஏதாவது ஸ்பிரிச்சுவலா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா தீட்சை கொடுத்துருவாங்க. ரேக்கி சொல்லி கொடுத்தாங்கன்னா தீட்சை கொடுக்குறாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து தாந்திரிகம் மாந்திரிகம்லாம் போய் கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு தீட்சை கொடுப்பாங்க. இதெல்லாம் எனக்கு தெரியும். ஸோ எல்லாமே தீட்சையா, அது அந்த சாப்டருக்கு அவங்க தீட்சை கொடுக்குறாங்க. புரியுதாடா? ரேக்கிக்கு ஒருத்தவங்க தீட்சை கொடுக்குறாங்கன்னா அந்த ரேக்கில எந்த டவுட் இருந்தாலும் நீங்க அவங்க கிட்ட தான் கேட்க முடியும். அந்த ரேக்கிக்கு தான் அவங்க குருவே தவிர்த்து உங்களுக்கு குரு இல்லை.
ஓகே. Yes ma'am.
அந்த ரேக்கிக்கு குரு.
ம் ம்.
ஆனா சத்குரு கிட்ட நம்ம வாங்குறோம் பாருங்க தீட்சை, அதுதான் ஆத்மாக்கான தீட்சை.
Yes ma'am, yes ma'am.
புரியுதா? அது ஆத்மாக்கான தீட்சை.
புரியுது மேம்.
இதெல்லாம் வந்துட்டு நார்மல் ரேக்கிக்கு தீட்சை, இந்த மாந்திரிகம் தாந்திரிகம் கத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு தீட்சை, அவ்வளவுதான்.
ம்
உடனே அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இவங்க தான் எனக்கு குரு, இவங்க தான் குரு அப்படின்னு வச்சுக்கோ. அப்படி இல்ல, குரு தான் நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் ஆத்மாக்கு அவங்க குரு கிடையாது.
ம் ம்.
ஓகேவா? ஆத்மாக்கான குரு இறைவன் தான் அவதாரமா வருவாங்க. அவங்க கிட்ட அந்த ஆத்மாவுக்கு வாங்கி நம்ம ஆத்மாவை யாரு கவனிக்கிறாங்களோ அவங்க தான் குரு. அவ்வளவுதான், சத்குருன்னு சொல்லலாம்.
ஓகே மேம். இன்னொரு கொஷின் மேம். இப்போ வந்து லாஸ்ட் டைம் நான் ஆசிரமத்துக்கு வந்தப்போ ஒரு ச அஹ், என்ன சொல்கிறது, லேடிஸ் இருக்காங்கல்ல, ஒயிட் சாரி வேர் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, ஆஹ் அந்த சிஸ்டர்ஸில் ஒருத்தவங்க சொன்னாங்க, உயிருள்ள குரு கிட்ட தான் தீட்சை வாங்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம் ம்
சில பேர் எ இறந்துட்ட பிறகு கூட, குரு இறந்துட்ட பிறகு கூட அவர் பேரை யூஸ் பண்ணி தீட்சை உபதேசம் அந்த மாதிரி கொடுக்குறாங்க.
ம் ம்
ஓகேங்களா? இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
எனக்கு பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகே. அதாவது சரி, இப்போ உங்க கேள்வியை இப்படி எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, நடமாடும் குரு கிட்ட தான் தீட்சை வாங்கணுமா? இப்ப சில பேர் வந்து சாய்பாபா டிவோட்டி இருக்காங்க, சில பேர் வந்து மதர் டிவோட்டி இருக்காங்க.
ம் ம். ம்.
அப்போ அவங்களாம் வந்து இப்ப பூமி அவங்க அவதாரம் தான், இறைவனுடைய அவதாரம். ஆனா பூமியில இல்ல இல்லையா?
ம் ம்.
இப்ப நான் அவங்கள தான் நான் குருவா நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம்.
ஆனா உண்மை எப்படி அப்படின்னா, உண்மையாவே அவங்க குரு தான்.
ம் ம்.
ஆனா அந்த அவதாரம் தான் இப்ப திரும்பவும் அவதாரம் பூமிக்கு வந்திருப்பாங்க இல்லையா? நடமாடும் குரு கிட்ட நம்ம தீட்சை வாங்கினா மட்டும்தான் ஒரு ரூல்ஸ் இருக்கு, அவங்களால நமக்கு செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை செய்ய முடியும். அவங்க பூமிக்கு வரும்போது சங்கல்பம் செஞ்சுட்டு வந்திருப்பாங்கடா, நான் பூமிக்கு போறேன், ஏன் பக்தர்களை நான் மேல தூக்கிட்டு வர போறேன், நான் சில விஷயங்கள் கீழே பண்ணி தான் ஆவேன், சங்கல்பம் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க.
ம் ம்.
அப்போ அவங்க ஆல்ரெடி அதுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டு வந்ததுனால நடமாடும் உயிரோட இருக்கக்கூடிய குரு கிட்ட நம்ம தீட்சை வாங்கும் போது மட்டும்தான் அவங்க வந்து நமக்கு தேவையான ஒரு விஷயத்த பளிச்சுன்னு செய்ய முடியும். இப்ப சாய்பாபா வந்து இப்ப வந்து அவர் வந்து இப்போ இறைவனா இருக்கிறாரு இல்லையா, அப்போ அப்ப ஏன்னா என்கிட்ட என் கிளைண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க, நிறைய டிவோட்டிஸ் இருப்பாங்க. அப்போ சொல்லுவாங்க, அம்மா மேம் நான் வந்து சாய்பாபாவோட டிவோட்டி, இப்போ வந்து நான் வந்து வேற ஏதாவது குரு பார்க்கணுமா, நான் அவரே தான் குரு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா சாய்பாபாவே இப்போ அவதாரமா வந்திருப்பார் இல்லையா? ஓகேவா? இறைவன் இறைவன்றது பரம்பொருள்ன்றது ஒண்ணுதான், பல ரூபங்கள்ல வராங்க இல்லையா? அப்ப நான் இங்க உயிரோட இருக்கேன்ல, நீங்க அந்த காலத்துல சாய்பாபா கூட வாழ்ந்திருப்பீங்க, அவர் உங்களுக்கு குருவா இருந்திருப்பாரு, இப்ப திரும்பவும் அவர் அவதரிச்சிருப்பாரு பல இடங்கள்ல.
ம் ம் ம்
ஓகே, சோ அந்த மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு குருவை பார்க்கறோம் அப்படின்னா நம்ம டைரக்ட் தீட்சை வாங்கிடணும். ஏன்னா அப்பதான் அவங்களால இறங்கி நம்மளுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய முடியும்.
Okay ma'am. Next நெக்ஸ்ட் கொஷின் கேட்கலாமா?
ஓகேவா? ம் கேட்கலாம். ம்
இப்போ ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி, அதில் வந்து லாகிரி மாயா மகாசயர் வந்து ஒருத்தருக்கு ஆஹ், எப்படி ஆஹ், கனவுல வந்து தீட்சை கொடுத்துருப்பாரு, இதை பற்றி சொல்லுங்க.
ம் ஆமாண்டா. ம் அவர் தான் உயிரோட இருக்கிறார்ல, உயிரோட இருக்கிறவர் தான் கனவுல தீட்சை கொடுத்திருப்பாரு.
Okay okay.
புரியுதுங்களாடா?
ம் ம்
சோ உயிரோட இருக்கிறவங்க கனவுல வந்து தீட்சை கொடுத்துட்டாங்க. திரும்ப இவர் தீட்சை போய் கேட்கும் போது நான் தான் உனக்கு கனவுல வந்து கொடுத்துட்டேனே. ஏன்னா அவருக்கு லாங் டிராவல், குருவால எங்க வேணாலும் போக முடியும், எங்க வேணாலும் வர முடியும்.
ம் ம்
ஆனா அவர் உயிரோட தான் இருக்கிறார் இல்லையா?
ம் ம் ஓகே.
அப்ப உயிருள்ளவர்கிட்ட தான் வாங்கியிருக்காரு.
அப்போ க உயிரோட உயிரோட இருக்கும்போது கனவுல வாங்கினாலும் அது தீட்சை.
தீட்சை தான், நிச்சயமா தீட்சை தான். ஆனா நம்ம நேர்ல போய் பாக்குறது நல்லது. ஏன் அப்படின்னா இப்ப என்னுடைய கிளைண்ட்ஸே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, அம்மா வந்து கனவுல வந்து தீட்சை கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா மந்திரம் தெளிவா உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்காது. அப்போ மந்திரம் ஞாபகம் இருக்கணும்ல, அப்ப திரும்ப வந்து வாங்குங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மந்திரத்தை இன்னும் நிறைய தெளிவா ஏத்திக்கிறதுக்கு.
Okay ma'am, super ma'am.
ஓகேடா, கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சா?
அவ்வளோதான் என்னோட கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு.
Thank you so much. So உங்களால் நிறைய ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு செக்ஷனில் வந்துட்டு நான் சில விஷயங்கள் வந்து டேரெக்டாக பேசியிருக்கேன். ஸோ நாங்கள் வந்து இப்போ Ashramam ல தான் இருக்கோம். நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். நம்ம டைம் கிடைக்கும் போது நம்ம பேசலாம். Thank you so much. வாழ்க வளமுடன். தேங்க்யூடா, தேங்க்யூடா, thank you.
Thank you, thank you so much ma'am.
பாருங்க, உங்கள் கூட தான் வந்து இந்த விஷயம் நடக்கணும்னு இருக்குது. Thank you, தேங்க்யூடா, thank you.
Thank you ma'am, thank you ma'am.
வாழ்க வளமுடன். நம சிவாய்.